டிசைன் எல்லாமே நியூ டிசைன் எல்லாம் ஃபாஸ்ட்டாக கொழும்புல ஃபாஸ்ட்டாக போகிற ஐட்டம். இந்த மாதிரி சின்ன ஷோர்ட்ஸ் இருக்குது. அஞ்சு ஷோர்ட்ஸ் 1000 ரூபா.
அஞ்சு ஷோர்ட்ஸ் 1000 ரூபாய்?
ஓ, அஞ்சு ஷோர்ட்ஸ் 1000 ரூபா.
எத்தனை வயசு குழந்தைகள் போடுறது?
இது ஒரு 3 மாசத்துலேருந்து ஒரு 6-7 மாதம் வரைக்கும் போடலாம்.
அப்படியா?
பேப்பர்ஸ் போட்டும் போடலாம்.
ஆ, right.
இந்த இருக்கு இந்த
இந்த பேட்டன் மாலை 300 ரூபா. மோதிரம் இங்கிரு 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா.
மோதிரம் என்ன பிரைஸ்?
100 ரூபாய்க்கு இது 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா. இப்படி மாலை இருக்குது. கல் வச்ச மோதிரங்கள் இருக்குது.
கல் வச்ச மோதிரம்.
கப்பல் மோதிரம் இருக்குது. பல மோதிரம்.
இந்த இது இருக்கு. இந்த டீ ஷர்ட் இந்த பாருங்க.
T shirt.
ஓ, இது அஞ்சு 1000 ரூபா.
அஞ்சு 1000 ரூபா.
அஞ்சு பீஸ் 1000 ரூபா.
அப்படியா?
இந்த இதுவும் அஞ்சு பீஸ் 1000 ரூபா.
அஞ்சு பீஸ் 1000 ரூபா.
ஓ, நாலு பீஸ் 1000 ரூபா, அஞ்சு பீஸ் 1000 ரூபா.
இப்படி பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்குது.
இந்த மாதிரி வடிவான த்ரீ 350 பாக்கெட் வச்சது.
பாக்கெட் வச்சிருக்கோம். என்ன விலை? 350. எப்படியான மாலையில இப்ப என்ன பிரைஸ் போகுது?
இது 550 ரூபா வரும்.
550.
மாபல் மாலை.
கருங்காலியா ஐயா?
இல்ல, மாபல், மாபல். கருங்காலிக்கு இங்கால தான்.
ஆ, இதெல்லாம் கருங்காலி.
ஓ.
இதெல்லாம் கருங்காலி.
ஓ, கருங்காலி. 1100 ரூபா.
1100 ரூபா.
ஓ.
ஹாய் வியூவர்ஸ், welcome இந்த Jaffna Boys channel. சேனலுக்கு புதுசுன்னா மறக்காத லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இப்ப பாத்தீங்கன்னா இங்கால மாலையா ஐயா?
ஓ, எல்லாம் ஃபேன்சி ஐட்டம், ஆன்டிக் ஐட்டம் இருக்குது.
ஆ, அதான்.
குருநாகல் குப்பசேல்ற எல்லா மாலையிலும் இருக்குது. முத்து மாலை இருக்குது, கருப்பு மாலை இருக்குது, கரும் மாலை இருக்குது, கருங்காலி இருக்குது.
ஆ, ரைட், ரைட். இப்போ நாங்கள் ஒன்று ஒன்று பார்ப்போம் என்ன பிரைஸ் போகுது. இது சம்மந்தம் வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. எப்படியான மாலையில இப்ப என்ன பிரைஸ் போகுது?
இது 550 ரூபா வரும்.
550.
மாபல் மாலை.
கருங்காலியா ஐயா?
இல்ல, மாபல், மாபல். கருங்காலிக்கு இங்கால தான்.
ஆ, இதெல்லாம் கருங்காலி.
ஓ.
இதெல்லாம் கருங்காலி.
ஓ, கருங்காலி. 1100 ரூபா.
1100 ரூபா.
ஓ. இந்த கீட்டைக்கோள் இது 100 ரூபா. இந்த கீட்டி 100 ரூபா. இந்த கீட்டை முயல் கீட்டை 100 ரூபா, 100 ரூபா.
எல்லாமே 100 ரூபா.
இதெல்லாம் 100 ரூபா கீட்டை.
ஆ, ரைட்.
இதெல்லாம் 100 ரூபா கீட்டை. இந்த மாலை இது இருக்குது 300 ரூபா.
300 ரூபா.
ஓ, இது இருக்குது 1650 ரூபா வரும்.
அது 1650.
650. இது சங்கு நேச்சுரல்.
ஆ, ஓ.
இது செஞ்சது நேச்சுரல் சங்கு.
ஆ.
அப்படி கீட்டை கைட்டைக்கு மாலை ஒலிக்குது. இந்த பெண்டன் மாலை எல்லாம் 350 ரூபா. இது ரேடியம். இப்படி வெளிச்சமா பார்த்தா இது போல வெளிச்சமா விளங்கும். இது ரேடியம்ல இதெல்லாம் பல டிசைன் இருக்குது அந்த பென்டன் ரோல். இதெல்லாம் 350 ரூபா.
350.
ஆமாம்.
ஆ, ரைட்.
அப்படி இந்த எழுத்து மாலை இருக்கு 300 ரூபா.
எழுத்து மாலை எல்லாம்.
இந்த முத்து மாலை இதெல்லாம் 350 ரூபா.
350.
ஓ. கைச்சேனிக்குது இது 250 ரூபா.
250 கை செயின்.
ஓ, இதெல்லாம் 300 ரூபா.
300 ரூபா.
ஓ, இந்த பேட்டன் மாலை 300 ரூபா. மோதிரம் இங்கிரு 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா.
மோதிரம் என்ன பிரைஸ்?
100 ரூபாய்க்கு இது 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா. இப்படி மாலை இருக்குது. கல் வச்ச மோதிரங்கள் இருக்குது.
கல் வச்ச மோதிரம்.
கப்பல் மோதிரம் இருக்குது.
ஆ,
பல மோதிரங்கள் இருக்குது. இதெல்லாம் 200 ரூபா.
இது இது?
இது ஓம் போட்டது 200 ரூபா.
200.
அடுத்து இது ஒலிக்கிறி எல்லாம் 200.
200.
ஆமாம். இது மாலை ஒலிக்கிற 200 ரூபா.
ரைட்.
இது இதெல்லாம் 200. இது 250.
ரைட்.
இது டிசைன் இருக்குது, பல டிசைன் இருக்குது அதில்.
250.
250. காப்பு மாலை இருக்குது, வெள்ளை இரும்பு காப்பு இருக்குது.
ரைட்.
ஓ, தோடு ஒலிக்குது. இந்த ஜிமிக்கி தோடு, இந்த ஒவ்வொரு டிசைன் தோடு ஒலிக்குது.
என்ன பிரைஸ்?
200, 200 ரூபா.
200.
ஓ, இது நல்ல டிசைன் ஒலிக்குது.
ரைட். 200 ரூபா.
ஓ, இதெல்லாம் 200 ரூபா தோடு. இதெல்லாம் இந்த நல்ல டிசைன்.
நல்ல டிசைன்.
ஓ, 200 ரூபா.
எல்லாமே 200 இங்க.
ஆமாம், ஆமாம்.
எல்லாமே 200.
ஓ, இப்ப இந்த ஜிப்சி தோடுகள் 100 ரூபா.
100 ரூபா.
ஓ, ஜிப்சி தோடு 100 ரூபா. பட்டன் தோடு இருக்குது 50 ரூபா.
ரைட்.
அப்படி வேற ஒரு ப்ரைஸுக்கு இருக்குது.
சரி ஐயா, ஓகே.
ஓகே.
நன்றி ஐயா.
ஆ.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, என்ன பேர்?
என் பேர் சிவா.
உங்களோட மெயினாக
நான் கொழும்பு மாரகமையிலேருந்து வந்திருக்கிறேன்.
கொழும்பு மகரகம். இங்க எல்லாம் உங்களோட உடுப்பு கடை தான்?
ஓ, என் உடுப்பு கடை. இதெல்லாம் புது டிசைன், வடிவான டிசைன்கள் எல்லாம். இந்த பார்த்தீங்கன்னா பொப்கார்ன் டிஷர்ட் இந்த பாருங்க. இப்போ கொடுக்குற பொப்கார்ன் டிஷர்ட் இதெல்லாம் மலிவு, சரியான மாதிரி மலிவு. இது எங்கட தயாரிப்பு, நாங்களே ஃபேக்டரியில் அடிக்கிறதோ.
ரைட்.
அதனால மலிவு கொடுக்குறோம். ரியோவுக்கு முன்னுக்கு தான் இருக்கு, குருநாகல் சூப்பர் சேலுக்கு முன்னுக்கு.
என்ன ப்ரைஸ்?
இதெல்லாம் 600 ரூபா, 500 ரூபா. இந்த மாதிரி புது டிசைன் இருக்கு. அஞ்சு சின்ன பிள்ளைங்க இங்கே பாருங்க. இதெல்லாம் லேட்டஸ்ட் ஐட்டம். இல்லை.
அதோட பார்த்தீங்கன்னா இங்கால ஷோர்ட்ஸ் சின்ன எல்லாம் சின்ன குழந்தை.
ஓ, எல்லாம் சின்ன பிள்ளைங்க வடிவான. இங்கே பாருங்க, பிறந்த பிள்ளைகளுக்கு சின்ன வடிவான நல்ல மெட்டீரியல், நல்ல குவாலிட்டி காட்டன் மெட்டீரியல். சின்ன இதெல்லாம் 350 ரூபா, 400 ரூபா அப்படி.
என்ன ப்ரைஸ்? ரைட்.
500 ரூபாயில 350 ரூபாய், 500 ரூபா வரைக்கும் இருக்கு. அது மாதிரி சின்ன ஸ்கர்ட்டுகள், இந்த மாதிரி சின்ன ஸ்கர்ட் இந்த பாருங்க, வடிவான ஃபிளிட் ஸ்கர்ட். இந்த மாதிரி லெதர் ஷோர்ட்ஸுகள்.
ஷோர்ட்ஸ் எல்லாம். எல்லா கலர்ஸ்லயுமே இருக்கும்.
எல்லாம் நிறைய சைஸும் இருக்கு, கலர்ஸும் இருக்கு.
எல்லா சைஸ்லயும் இருக்கா?
பெரிய சைஸ், சின்ன சைஸ் எல்லாம்.
எல்லா கலர்ஸ்.
இந்த மாதிரி ஜம்பர் இருக்குது. இந்த மாதிரி த்ரீ குவார்டர் சைஸ் இந்த பாருங்க. இதெல்லாம் இப்போ உடுத்துற லேட்டஸ்ட் ஐட்டம் இந்த மாதிரி த்ரீ குவார்டர் சைஸ். அதே மாதிரி இந்த மாதிரி டெனிம் ஸ்கர்ட்டுகள்.
இங்க ஸ்கர்ட்டும் இருக்கும்.
பெரிய பெரிய ஸ்கர்ட். இது இந்த மாதிரி டெனிம் ஸ்கர்ட்டுகள்.
டெனிம் என்ன விலை?
இது 400 ரூபா.
400.
600 ரூபா.
இல்ல, அது என்ன விலை அங்க?
இது 600 ரூபா காட்டன். இந்த நல்ல காட்டன். இந்த இது நம்ம 600 ரூபாய்க்கு தைய கூலி மட்டும்தான்.
600 ரூபா இல்ல? தையல் கூலி மட்டும்தான் 600.
நாங்கள் ஃபேக்ட்ரியில் அடிக்கிறதுனால நான் கொடுவோம். இது கடையில் எடுத்தால் 900 ரூபா, 1000 ரூபா சொல்லுவோம்.
எல்லா கலர்ஸ்லயுமே இருக்கு.
நிறைய கலர் இருக்கு. இந்த கலர் இருக்கு.
ரைட் ரைட் ரைட்.
10 கலர் இருக்கு.
எட்டு கலரா?
எட்டு கலர்.
ரைட் ரைட்.
இந்த இந்தியாவில் இருக்கு கவுன். இந்த மாதிரி டிசைன் இந்த மேலே போட்டிருக்கோம். டெனிம் கவுனும் இருக்கு.
எப்படி எனக்கு கவுனும் இருக்கா? என்ன பிரைஸ்?
பெரிய இதெல்லாம் 2000 ரூபா, 2500 ரூபா. இந்த டெனிம் கவுன் இருக்கு, 1500 ரூபா. அந்த டெனிம் இதெல்லாம் நல்ல நல்ல மெட்டீரியல்.
டெனிம்
டெனிம் 1500 ரூபா.
ஆ ரைட்.
இந்த மாதிரி தட்டு வச்ச இப்போ உடுத்துற டிசைன் தான். சின்ன பிள்ளைகளுக்கு இப்போ உடுத்துற தட்டு வச்ச கவுன் இந்த இப்படி இதில் சைஸ் இருக்குது.
என்ன price?
இது வந்து 650 ரூபாயே தொடங்குது.
650.
ஓ.
எல்லா கலர்ஸ்லயுமே இருக்கு.
அந்த மாதிரி விஸ்கோஸ் கவுன், இந்த மாதிரி தட்டு வச்சது.
ஆ ரைட்.
எல்லாம் புது நியூ டிசைன், எல்லாமே நியூ டிசைன். எல்லாம் ஃபாஸ்ட்டாக கொழும்புல ஃபாஸ்ட்டாக போகிற ஐட்டம். இந்த மாதிரி சின்ன ஷோர்ட்ஸ் இருக்கு. அஞ்சு ஷோர்ட்ஸ் 1000 ரூபா.
அஞ்சு ஷோர்ட்ஸ் 1000 ரூபாய்.
ஓ, அஞ்சு ஷோர்ட்ஸ் 1000 ரூபா.
எத்தனை வயசு குழந்தைகள் போடுறது?
இது ஒரு 3 மாசத்துல இருந்து ஒரு 6-7 மாசம் வரைக்கும் போடலாம்.
அப்படியா?
பேப்பர்ஸ் போட்டும் போடலாம்.
ஆ ரைட்.
இந்த இருக்கு, இந்த இது இருக்கு. இந்த டி ஷர்ட் இந்த பாருங்க.
T shirt.
இது அஞ்சு 1000 ரூபா.
அஞ்சு 1000 ரூபாய்.
அஞ்சு பீஸ் 1000 ரூபா.
அப்படியா?
இந்த இதுவும் அஞ்சு பீஸ் 1000 ரூபா.
அஞ்சு பீஸ் 1000 ரூபாய்.
ஓ, நாலு பீஸ் 1000 ரூபா, அஞ்சு பீஸ் 1000 ரூபா.
இப்படி பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்குதான்.
இந்த மாதிரி வடிவான த்ரீ 350 பாக்கெட் வச்சது.
பாக்கெட் வச்சிருக்கோம். என்ன விலை? 350.
வந்தீங்கன்னா மலிவா எடுக்கலாம்.
ம். நல்லூர் முன்னூறு தான் புரியும்.
ஓ, ரியோக்கு முன்னுக்கு.
ரியோக்கு முன்னுக்கு. அதோட 15 இதுகள் என்ன விலை?
இது 450 ரூபா, 350 ரூபா, 450 ரூபா, 500 ரூபா, ஒவ்வொரு சைஸ் வாக்கில் விலை.
ஆ ரைட். எல்லா சைஸ்லயுமே இருக்கா?
எல்லா சைஸும் இருக்கு.
கடைசி சைஸ்னா என்ன பிரைஸ்?
கடைசி 2500, உப்பரிமா 2500 தான் இருக்கு.
இப்போ வீட்டுக்கு இருக்கா?
கூடுதலா.
ஒரு 20 வயசு 12 வயசு இருக்கா?
ஓ, இந்த இருக்கு. 20 வயசு 12 வயசு பிள்ளை இருக்கு. நல்லா வடிவான டிசைன்.
ஆ, வடிவான டிசைன்.
18 20 வயசு பிள்ளை இருக்கு. நல்ல வடிவான டிசைன்.
ஆ ரைட் ரைட்.
செம்மையா இருக்கும்.
வேறு சட்டை இல்லை இல்லை. இது டொப் ஐட்டங்களும் இருக்கா?
டொப் இருக்கு. இந்த இருக்கு டொப்.
ஆ, டொப்பு.
ஃபோர் பீஸ் விஸ்கோஸ்.
ஆ.
இருக்கு.
நீங்க சின்ன குழந்தைங்க தான் மெயினாக செய்யறதா?
சின்ன ஆகால தான் கூடுதலா இருக்கு.
ஆ ரைட் ரைட்.
20 வயசு வரைக்கும் போடலாம்.
ஆ.
ஒரு மாசத்துல இருந்து 20 வயசு வரைக்கும்.
ஒரு மாசத்துக்கு. அதுல இந்த எப்படியான இது?
இது 400 ரூபாயில தொடங்கி இந்த இருக்கு சின்ன பெருசு. இது வந்து மொண்டிசோரி போகிற பிள்ளைகளுக்கு.
ஆ.
அதாவது மொண்டிசோரி சொன்னா என்னது?
ஆ, அந்த அது இப்படியான ஸ்கர்ட்டு.
ஓ, நல்ல வடிவான ஸ்கர்ட் தான் இருக்கு.
என்ன பிரைஸ்?
500 ரூபா.
500 ரூபா.
இதில் ரெண்டு சைஸ் இருக்கு.
எல்லா சைஸ்லயுமே இருக்கும். கலர்ஸும் இருக்கும்.
கலர் இருக்கு, நிறைய கலர் இருக்கு.
ஆ, ரைட், ரைட். எல்லா கலர்ஸ்லயுமே இருக்குது. பாத்தீங்கன்னா வந்தீங்கன்னா மடிச்சு எடுக்கலாமோ ஐயா?
ஓ.
சரி ஐயா, ஓகே.
சரி, ஓகே.